போர் வரக்கூடாது என்பதுதான் எல்லா வல்லரசுகளுடைய ஒரு முக்கியமான நிலைப்பாடாக இருக்கிறது.
ம்.
இந்த இடத்தில் வந்து இந்த தாக்குதலை எல்லாரும் கண்டித்து இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் இந்த தாக்குதலை எப்படி கையாள்வது அப்படிங்கிறதுக்கான தீர்வை வந்து யாருமே எந்த இடத்துலையுமே முன்வைக்கல.
ம்.
இரு இரு எல்லா வல்லரசு நாடுகளுமே இரு நாடுகளுக்கு இந்த இடத்துல சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இங்கேருந்து போர் பதற்ற சூழலை வந்து இன்னும் அதிகப்படுத்தாதீங்க.
ம். ஓகே. ஆ.
ஏன்னா வல்லரசு நாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜியோ பொலிட்டிக்கல் தியேட்டர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே ஒரு மூன்று தியேட்டர்ஸ்
ம். ம். ஓகே.
ஆல்ரெடி ஒரு போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறது.
ம். ம்.
ரஷ்யா யுக்ரைனாக இருக்கட்டும், இல்லை இஸ்ரேல் காசாவாக இருக்கட்டும், சீனாவிற்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய இந்த பொருளாதார போராக இருக்கட்டும், இதில் வந்து போர் மயங்கள் சூழ்வதைப் போல இன்னொரு ஒரு இடத்துலையும் ஒரு போரை வந்து உலகத்தினால் சந்திப்பது என்பது நல்லதல்ல அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இவர்கள் இப்பொழுது இந்த ஷார்ட் டேர்மில் இப்போ அப்படி தான் பார்க்குறாங்க.
ம். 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 ஆசிய கண்டத்தில் போர் இல்லாமல் ஒரு அமைதியான சூழல் இருக்குது. பட் அதை நோக்கி மீண்டும் ஒரு மற்ற எல்லா கண்டங்களும் இருக்கிற மாதிரி இங்கேயும் வந்து வந்துட வேணாம்னு பார்க்குறாங்க.
போர் என்பது அதிகமாக ஆக வேர்ல்டு ஆர்டரில் இது ஒரு பெரும் சிக்கலை வந்து, அதுவும் குறிப்பாக வல்லரசு நாடுகளுக்கு தான் இந்த சிக்கலை வந்து அதிகமாக ஏற்படுத்தும்.
ம்.
இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு சிக்கல் நடந்தால் சீனா உதவ முன் வரலாம், இல்லை அமெரிக்காவும் வந்து இந்தியாவை வந்து சீனாவிற்கு எதிரான ஒரு இடத்தில் வந்து ஒரு அலைன் ஆலையாக பார்ப்பதால் பாகிஸ்தானுக்கு எதிராக நடக்கிறதுனால அமெரிக்காவும் இந்த இடத்துல உள்ளே வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம்.
ம். ம்.
ஆனால் இவர்கள் ஏற்கனவே பல இடங்களில் பல தியேட்டர்ஸில் ஏற்கனவே இவங்க ஆக்குப்பைடாக இருக்கிறதுனால இங்கேயும் வர முடியுமா, அதற்கு அதை சுற்றி இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன அப்படிங்கிறதுனால தான் இங்கே போர் வர வேண்டாம், இந்த பதற்றத்தை தணியுங்கள் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் சொல்கிறாங்க.
ம். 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 ஓகே.
இப்போ
வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் திரு குரு அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்தியா வந்து தொடர்ச்சியாக அந்த பஹல்காம் தாக்குதல் தொடர்ந்து பாகிஸ்தான் மீதான நடவடிக்கை வந்து கூர்மைப்படுத்துது. ஒரு முதல் கட்டமாக இந்த நடவடிக்கைகள், அப்புறம் விசா ரத்து, இரண்டு மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்லாம் பல விஷயங்கள் முன்னெடுத்துட்டு போகிறாங்க. அந்த இரண்டு ஒப்பந்தங்கள் ரத்து அப்படிங்கிறத வந்து உலக நாடுகள் எப்படி பார்க்குறாங்க?
இப்போ இந்த ஒப்பந்தங்கள் ரத்துங்கிற விஷயத்தில் வந்து முதல் நகரம் வந்து இந்தியா எடுக்கிறது.
ம்.
இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டு வின்டேஜ் கொண்ட ஒரு முக்கியமான ஒரு ட்ரீட்டியை வந்து இந்தியா ரத்து பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
ஐந்து போர்களை கண்ட ஒரு ட்ரீட்டி இது, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி.
ஓகே. ம்.
அந்த போர்களையும் தாண்டி இந்த ட்ரீட்டி நிலைத்து இருந்தது.
ம். ம்.
ஆனால் இந்த தாக்குதலுக்கு பின்னாடி இந்தியா வந்து அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வது வந்து ஒரு வகையான டெட்டரண்ட், ஒரு வேறு நடவடிக்கைகளுக்கு ஒரு தடுப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து இந்தியா நினைக்குது.
ம். ம். போர்களை தாண்டி இப்போ வந்து எடுக்கக்கூடிய சூழலுக்கு இந்தியா தள்ளப்பட்டுருச்சா? அப்படி பார்க்கணுமா?
அப்படியும் பார்க்கலாம்.
ம்
அதாவது தன்னுடைய ஒரு பாதுகாப்பு ரீதியான இஷ்யூஸ், செக்யூரிட்டி இஷ்யூஸ்க்கு வாட்டர் அப்படிங்கிற ஒரு நீரை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தணுமோ அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கோ அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது.
ம் ஓகே. ம் ம்
இதே போல் பாகிஸ்தான் வந்து இதற்கு ஒரு பதிலடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கையெழுத்தான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்த சிம்லா ஒப்பந்தம், அதை தாங்கள் ரத்து செய்வதாக அவர்கள் அறிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதனுடைய கான்சிக்வன்சஸும் பார்த்திங்கன்னா மிகவும் ரொம்ப பெரியதாகத்தான் பார்க்கப்படுகிறது.
ம்
ஏன்னா அந்த நைன்டீன் செவன்ட்டி ஒன்லேருந்து இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியில் வந்து அமைதி திரும்பியதற்கான ஒரு முக்கியமான காரணமாக அந்த ஒப்பந்தத்தையும் நம்ம பார்க்கலாம்.
ம் ஓகே. இப்போ அடுத்து உலக நாடுகள் நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா சீனா என்ன சொல்கிறாங்க இது தொடர்பான விஷயங்களில்? இந்தியா மீது, இந்தியா வந்து பாகிஸ்தான் மீதான நடவடிக்கைகளை வந்து என்ன மாதிரி ஒரு பார்வையை சீனா முன்வைக்குது?
இப்போ உலக நாடுகளுடைய பார்வையை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது சீனா மட்டுமல்ல, சீனா, அமெரிக்கா அல்லது ஈவன் ரஷ்யா போன்ற நாடுகள், அதற் அதனை தாண்டி இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளை கூட எடுத்துட்டிங்கன்னா பூகோள ரீதியாக பாகிஸ்தானுடைய ஒரு முக்கியமான பயன் அவர்களுக்கு என்றுமே இருந்திருக்கிறது.
ம் ஒட்டுமொத்தமாக. ம் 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 ம்
அது என்னன்னா, மத்திய ஆசியாவிற்கு ஒரு வகையான வழித்தடமாகத்தான் என்றுமே பாகிஸ்தான் இருந்திருக்கிறது.
ம் ம்
இதில் சீனாவையும் ரஷ்யாவை மட்டும் நீங்கள் ஒதுக்கி வச்சு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய தேவை என்பது மேற்குலக நாடுகளுக்குமே ரொம்ப முக்கியமாக இருந்ததை தான் நம்ம பார்க்க முடியுது.
ம் ஓகே.
ஏன்னா ஈரான் கூட அவர்களுக்கு அவ்வளவு ஒரு சூழல் இல்லை.
இணக்கமான சூழல் இல்லை. ம்
அதனால் வந்து ஆப்கானிஸ்தானோ அல்லது மத்திய ஆசிய நாடுகளுக்கான ஒரு வழித்தடம் என்பதே வந்து பாகிஸ்தான் மூலமாகத்தான் போக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது.
ம்
இதில் சீனாவை குறிப்பிட்டு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போரிலிருந்தே பார்த்தீங்கன்னா சீனா வந்து பாகிஸ்தானுடைய ஒரு முக்கியமான கூட்டணி நாடாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.
ம் இருக்கு. ம் ம்
பாகிஸ்தானுடைய அணுசக்தி அட்டாமிக் ப்ரோக்ராம் உருவாகிறதுக்குமே வந்து சீனாவுடைய பங்கு என்பது மிக முக்கியமானதாக இருந்திருக்கிறது.
முக்கியத்துவம். ம் இப்போ எப்படி வந்து இந்தியாவை கட்டுப்படுத்துறதுக்கு சீனாவை வந்து நம்ம கூட வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்கிறது அன்றிருந்தே தொடங்குதா?
அன்றிலிருந்தே இருக்கிறது.
ம் ம்
அன்றிலிருந்தே வந்து இருவருக்குமான பகையாளி என்பது ஒரு நாடாக இருப்பதால் அவர்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமான உறவு இருப்பதை வந்து நம்ம பார்க்க முடியுது.
ம்
பாதுகாப்பு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அனைத்து ரீதியாகவுமே வந்து சீனா பாகிஸ்தானிற்கு உதவி கொண்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான காரணம்.
ம் ம் ஓகே. இப்போ இந்த நடவடிக்கைகளை எப்படி சீனா பார்க்குது பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் நடவடிக்கைகளை?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மட்டுமல்ல, இந்தியாவில் வந்து தீவிரவாத தாக்குதல் என்பது இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து நாடாளுமன்றத்தில் நடந்த தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை எட்டில் நடந்த மும்பை தாக்குதலாக இருக்கட்டும், பதினாறில் நடக்கிறதா இருக்கட்டும், இரு பத்தொன்பதில் மீண்டும் இப்போ இருபத்தி ஐந்தில், இப்போ எல்லா நேரத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் என்ன என்பதுன்னு பார்த்தோம்னா நம்ம நியூக்ளியர் ஃபேக்டர் தான்.
ம் ம் மும்பை ம் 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 ம்
இந்தியாவும் பாகிஸ்தானும் இருவருமே வந்து அணுசக்தி ஆயுதங்கள் கொண்ட நாடாக இருப்பதால் உலகில் இருக்கக்கூடிய எல்லா வல்லரசு நாடுகளுமே என்ன முதல்ல பார்க்குறாங்கன்னா, இந்த பிரச்சனை வந்து கையை மீறி போகக்கூடாது, எஸ்கலேட் ஆகக்கூடாது.
நாடுகளாக இருக்கு. ம் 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 ம்
எஸ்கலேட் ஆச்சுன்னா இதனுடைய விளைவு என்பது இந்த இரு நாடுகளுக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு சிக்கலாக எல்லா நாடுகளும் பார்க்குறாங்க.
ம் ஆ ம்
இதில் குறிப்பாக சீனாவை பார்த்தீங்கன்னா, அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கும் காஷ்மீரில் ஒரு வகையான ஒரு ஸ்டேக் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா காஷ்மீருடைய ஒரு பகுதியை பாகிஸ்தானோடு ஒரு டிஸ்பியூட் இருக்குது இந்தியாவுக்கு.
ம் இந்தியா
அதே நேரத்தில் காஷ்மீருடைய இன்னொரு பகுதியாக இந்தியா சொல்லக்கூடிய அக்சாய் சின் அப்படிங்கிற பகுதியை சீனா கூட வந்து நமக்கு ஒரு டிஸ்பியூட் இருக்குது.
ம் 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 இருக்கு. ம்
அந்த இடத்துல வந்து இதில் ஒரு பங்குதாரராக தான் சீனா தன்னை பார்க்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
ம் ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் சீனாவுக்கு தங்களுடைய முழு ஆதரவு வந்து சரி சீனா பாகிஸ்தானுக்கு தங்களுடைய முழு ஆதரவு வந்து சீனா கொடுக்குது, ம் ம் இப்போ அதற்கு அடுத்ததாக ர ரஷ்யா எப்படி பார்க்குறாங்க இந்த விஷயங்களை?
கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவிற்கு பனிப்போர் முடிந்த காலத்திலிருந்து ஒரு அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய ஒரு தன்னுடைய ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை வந்து ஒரு அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது.
ம் ம் ம்
அந்த ஒரு ஸ்டாண்டில் வந்து ரஷ்யாவிற்கு துணையாக சீனா ஒரு நாடாக உருவாகி கொண்டிருந்தது.
ம் ஓகே.
இரண்டாயிரங்களிலிருந்து பார்த்தோம்னா சைனா வந்து ஒரு முக்கியமான ஒரு பில்லராக இருக்கிறது அந்த ஒரு ரஷ்யன் ஸ்ட்ராட்டஜியில்.
சரி.
அதை போலவே வந்து பாகிஸ்தானிற்கு இந்த வார் ஆன் டெரர் அந்த சம்பவம் முடிந்ததிலிருந்து சீனா பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு என்பது கொஞ்சம் மெல்ல மெல்ல கொஞ்சம் குறைந்து கொண்டு வந்தது.
ம் ம்
ஏன்னா அமெரிக்காவிற்கு மத்திய கிழக்கு நாடுகளோ ஆப்கானிஸ்தான் மேல் இருக்கக்கூடிய பார்வையை விட சீனா தான் தன்னுடைய லாங் டேர்ம் அட்வர்சரியாக இருப்பார்கள் அப்படிங்கிறத வந்து அமெரிக்கா உணர்றாங்க.
ம் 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 ம்
அதனால் தங்களுடைய ஷிஃப்டை வந்து பாகிஸ்தானிடம் குறைத்து கொண்டு இந்தியா கூட அதிகமான ஒரு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு இடத்துக்கு அமெரிக்கா நகர்கிறது.
ம் ம்
இது ரஷ்யாவிற்கு ஒரு வகையான ஒரு நெருடலாக இருப்பதை வந்து நம்ம நிறையா கட்டங்களில் பார்க்கலாம்.
ம் ம்
அது வந்து ரஷ்யாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உண்டான சில இடங்களில் இன்னும் இந்தியாவுடைய கூட இருக்கக்கூடிய அளவுக்கு உறவு வலுப்படவில்லை என்றாலும் ஓரளவுக்கு பாகிஸ்தானுடைய கூட உறவு வந்து பாராட்டுறதுக்கு ரஷ்யா விரும்புகிறது.
ம் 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 இப்போ அடுத்தடுத்த கட்டமாக வந்து அந்த போர் சூழல் நோக்கி நம்ம இந்தியா நகர்த்திட்டு போகிற மாதிரியும் தெரியுது. ஒருவேளை போர் சூழல் வருது அப்படின்னா அமெரிக்காவினுடைய ஆதரவு யாருக்கா இருக்கும்? இந்தியாவுக்கா இல்லை பாகிஸ்தானுக்கா?
போர் வரக்கூடாது என்பதுதான் எல்லா வல்லரசுகளுடைய ஒரு முக்கியமான நிலைப்பாடாக இருக்கிறது.
ம் ம்
இந்த இடத்தில் வந்து இந்த தாக்குதலை எல்லாரும் கண்டித்து இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் இந்த தாக்குதலை எப்படி கையாள்வது அப்படிங்கிறதுக்கான தீர்வை வந்து யாருமே எந்த இடத்துலையுமே முன்வைக்கல.
ம்
இரு இரு எல்லா வல்லரசு நாடுகளுமே இரு நாடுகளுக்கு இந்த இடத்துல சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இங்கேருந்து போர் பதற்ற சூழலை வந்து இன்னும் அதிகப்படுத்தாதீங்க.
ம் ஓகே. ம் ம்
ஏன்னா வல்லரசு நாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜியோ பொலிட்டிக்கல் தியேட்டர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே ஒரு மூன்று தியேட்டர்ஸ்
ம் ஓகே
ஆல்ரெடி ஒரு போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறது.
ம் ஆமாம்.
ரஷ்யா யுக்ரைனாக இருக்கட்டும், இல்லை இஸ்ரேல் காசாவாக இருக்கட்டும், சீனாவிற்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய இந்த பொருளாதார போராக இருக்கட்டும், இதில் வந்து போர் மயங்கள் சூழ்வதைப் போல இன்னொரு ஒரு இடத்துலையும் ஒரு போரை வந்து உலகத்தினால் சந்திப்பது என்பது நல்லதல்ல அப்படிங்கிற இடத்திலிருந்து தான் இவர்கள் இப்பொழுது இந்த ஷார்ட் டேர்மில் இப்போ அப்படி தான் பார்க்குறாங்க.
ம் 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 ஆசிய கண்டத்தில் போர் இல்லாமல் ஒரு அமைதியான சூழல் இருக்குது. பட் அதை நோக்கி மீண்டும் ஒரு மற்ற எல்லா கண்டங்களும் இருக்கிற மாதிரி இங்கேயும் வந்து வந்துட வேணாம்னு பார்க்குறாங்க.
போர் என்பது அதிகமாக ஆக வேர்ல்டு ஆர்டரில் இது ஒரு பெரும் சிக்கலை வந்து, அதுவும் குறிப்பாக வல்லரசு நாடுகளுக்கு தான் இந்த சிக்கலை வந்து அதிகமாக ஏற்படுத்தும்.
ம் ம்
இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு சிக்கல் நடந்தால் சீனா உதவ முன் வரலாம், இல்லை அமெரிக்காவும் வந்து இந்தியாவை வந்து சீனாவிற்கு எதிரான ஒரு இடத்தில் வந்து ஒரு அலைன் ஆலையாக பார்ப்பதால் பாகிஸ்தானுக்கு எதிராக நடக்கிறதுனால அமெரிக்காவும் இந்த இடத்துல உள்ளே வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம்.
ம் ம்
ஆனால் இவர்கள் ஏற்கனவே பல இடங்களில் பல தியேட்டர்ஸில் ஏற்கனவே இவங்க ஆக்குப்பைடாக இருக்கிறதுனால இங்கேயும் வர முடியுமா, அதற்கு அதை சுற்றி இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன அப்படிங்கிறதுனால தான் இங்கே போர் வர வேண்டாம், இந்த பதற்றத்தை தணியுங்கள் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் சொல்கிறாங்க.
ம் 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 ஓகே ஓகே நம்ம பேசுகிற மாதிரி இந்த மூன்று நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்த மூன்று நாடுகள் கடந்து மற்ற எல்லா நாடுகளுடைய தூதுவர்களும் இங்கே இருக்காங்க.
இப்போ
இப்போ அவர்களை அழைத்து வந்து இந்தியா பேசியிருக்கு. என்ன மாதிரியான செய்திகள் வந்து அவங்களுக்கு கடத்தப்பட்டிருக்கு?
இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி சர்வதேச அரங்கில் இருவருமே வந்து தங்களுக்கு ஆதரவை எப்படி பெருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் ரொம்ப காலமாகவே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அதில் வந்து இந்தியா குறிப்பாக தீவிரவாதம் என்பது எப்படி எல்லா நாடுகளையும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது இந்தியாவுடைய நிலைப்பாடாக இருக்குது.
ஓகே. ம் ம்
பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு பார்த்திங்கன்னா தீவிரவாதம் எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணுது, நாங்களும் அதில் வந்து அஃபெக்ட் ஆகிறோம் அப்படிங்கிறதுனால இதை வந்து நீங்கள் அந்த இடத்த கூட பொருத்தி பார்க்கணும்னு பாகிஸ்தான் நினைக்க சொல்கிறாங்க.
சரி. ம் ம் ஓகே. ம்
அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த வல்லரசு நாடுகளுக்கு வெளியே இந்தியாவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் இஸ்ரேல் இருக்கிறது.
சரி. ம்
அதே போலவே வந்து பாகிஸ்தானிற்கு ஆதரவாக டர்க்கி இருக்கிறது இந்த இடத்துல.
ம் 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 ம்
அதனால் இது வந்து வெறும் வல்லரசு நாடுகளுக்கு மத்தியில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூவாக இல்லாமல் இன்னும் இரு இதில் இருக்கக்கூடிய சிறு நாடுகளும் கூட இந்த இடத்துல ஒரு பங்கு வகிக்கிறாங்க.
ம் ஓகே, யார் வந்து மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா இதில் வந்து மத்தியஸ்தம் பண்ணி நாங்கள் தடுக்கிறோங்கிற ஒரு பேச்சுக்களும் அப்பப்போ அடிபடுது.
இப்போ சிம்லா ஒப்பந்தத்திலிருந்தே வந்து அசியூம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் பைலேட்ரலாக இரு நாடுகளுக்கு இடையே தீர்த்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்தது தான் சிம்லா ஒப்பந்தம்.
ம் ம் சிம்லா ஒப்பந்தம். ம்
ஆனால் இதில் பாகிஸ்தான் வந்து மூன்றாவது, அதாவது தேர்ட் பார்ட்டியை வந்து இதுக்குள்ளுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல பல நாட்களாகவே முனைப்பாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது.
ம் ம்
யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில் அங்கே வந்து இந்த இஷ்யூவை கொண்டு போகிறதாக இருக்கட்டும், இல்லை இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ஸ் இது இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற பன்னாட்டு அரங்குகளிலும் வந்து இந்த காஷ்மீர் பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது எல்லை பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கொண்டு போகணுங்கிறது பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு.
ம் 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 ம்
ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை அப்படி ஒரு தேர்ட் பார்ட்டி இந்த பிரச்சனைக்குள்ளே வர வேண்டாம் என்பதுதான் இந்தியாவுடைய நிலைப்பாடாக இருக்குது.
ஓகே, படிக்கும்போது ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்லாம் வந்து நாங்கள் மத்தியஸ்தம் பண்ண தயாருங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் இரண்டு நாடுகளும் விரும்பாது அப்படிங்கிறீங்க.
இந்தியா குறிப்பாக விரும்பாது.
விரும்பாது. ஓகே.
இந்தியா குறிப்பாக இன்னொரு நாடு வந்து உள்ளே இந்த பிரச்சனைக்குள்ளே, ஏன்னா இந்த அணு ஆயுதங்களால் இருவரையுமே வந்து போர் பதற்ற சூழலுக்கு கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் மற்ற நாடுகளுக்கு வரும் என்பது வந்து ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது.
ம் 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 ம்
இந்தியா ஏன் மற்ற நாடுகள் வந்து வர வேண்டான்னு சொல்லுது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பார்த்தோம்னா
ம் இறுதியாக ஒரு விஷயம், கடந்த காலங்கள் நடந்த போர்களை ஒப்பிடும்போது இப்போது ஒரு போர் நம்ம சந்திக்கிறோன்னா எந்த அளவுக்கு அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் மாறி இருக்குது, இந்தியாவும் பாகிஸ்தான் மக்களும் எந்த அளவுக்கு அதில் வந்து மிக முக்கியமான சிக்கலை எதிர்கொள்வார்கள்?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
ம்
நிச்சயமாக அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த காலத்தை போல் இப்பொழுது ஒரு சூழலை நம்ம இல்லை.
ம்
புவிசார் அரசியலில் பார்த்தோம்னா அப்படி ஒரு சூழலை நம்ம இல்லை இப்போ.
இல்லை. ம்
அமெரிக்காவிற்கு உலகத்தில் வெவ்வேறு இடங்களில் நடக்கக்கூடிய வெவ்வேறு போர் அல்லது போர் போன்ற சூழல்கள் வந்து அமெரிக்காவுடைய கவனத்தை அங்கே தக்க வைத்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
இந்த நேரத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வருவதை அமெரிக்கா உட்பட உலக நாடுகள் விரும்பவில்லை அப்படிங்கிறது உண்மை.
ம்
அதே நேரத்தில் இது வந்து எப்படி மாறும் என்பதும் வந்து ஒரு சிக்கலான விஷயந்தான். ஏன்னா கடந்த இரண்டு முறையும் வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்தப்போ புல்வாமாவாக இருக்கட்டும், உரியாக இருக்கட்டும், இந்தியா வந்து ஏதோ ஒரு ரீதியில் ஒரு பதில் தாக்குதலை நடத்தி இருக்காங்க.
ம் ம் ம்
அதனால் இந்த நேரத்துலையும் இது நடக்கும் அப்படிங்கிறத வந்து உலக நாடுகள் நம்புகிறாங்க.
ம்
போர் பதற்ற சூழல் வர வேண்டான்னு நினைக்கிறாங்க.
ஓகே. இப்போ இந்த இந்த தாக்குதல் இல்லாமல் நான் கடந்த காலங்கள் கேட்குறேன், கடந்த காலங்களில் போராகவே நடந்துச்சு. ஸோ அந்த ஒப்பீடு நான் கேட்குறேன் நான் அடுத்த கட்டமாக.
அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணும்னா, கார்கில் போர் நடந்ததிலிருந்தே பார்த்தீங்கன்னா கார்கிலிற்கு ஒரு ஆண்டு முன்னாடி தான் பாகிஸ்தானும் தன்னை ஒரு அணுசக்தி ஏந்திய நாடாக அறிவித்துக் கொள்கிறது.
ம் ம் அறிவித்து கொண்டது. ம்
இந்தியா எழுபத்தி நாலுலேயே அணுசக்தி கேப்பபிலிட்டியை பெற்றிருந்தாலும் தொண்ணூற்றி எட்டில் தான் இதை வந்து உறுதி பண்ணுறாங்க.
அரிஸ்டான். ம் ம் ம்
அந்த சூழலிருந்தே வந்து போர் என்பது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கற்பனை செய்ய முடியாத ஒரு விஷயமாகத்தான் இரு நாடுகளுமே நினைத்து கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா, இந்த மாதிரியான சின்ன தாக்குதல்கள் வந்து என்றுமே பாகிஸ்தானால் நடத்தக்கூடிய ஒரு சூழல் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
ம்
போருக்கு கீழே, அதாவது வார் அப்படிங்கிற த்ரெஷ்ஹோல்டுக்கு கீழே இந்த மாதிரியான சின்ன இன்சர்ஜென்ட் அட்டாக்ஸ் இது என்றுமே இருந்திருக்கிறது.
ம்
இது இந்தியாவுக்கு ஒரு தலைவலியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.
ஓகே, பார்க்கலாம். இந்தியா அடுத்தடுத்த கட்ட ஒரு மிக முக்கியமான நகர்வை நோக்கி போயிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். உலக நாடுகள் என்ன மாதிரியான பார்வையை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக குறிப்பிட்டு சொன்னீங்க. அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.